அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு மணி சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன மாதிரியான மணி சேவிங்ஸ் பார்க்க போகிறோன்னா, 50 டேஸில் 5000 ருபீஸ் சேவ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம 50 நாளையில் 5000 ரூபா சேவ் பண்ணணும். இதை நம்ம வீட்டில் இருக்க உண்டியல்லே நம்ம வந்து இந்த சேவிங்ஸை ட்ரை பண்ணலாம். இது வந்து ஹோம் மேக்கர்ஸாலையும் இந்த சேவிங்ஸ் பண்ண முடியும். வாங்க இப்போ டீட்டெயில்டாக கேல்குலேஷனோட சொல்கிறேன். 10 10 நாளாக நான் பிரித்து எழுதியிருக்கேன். முதல் 10 நாள் கணக்கு பாருங்கள். 10 10 நாளாக பிரித்து எழுதியிருக்கேன். நான் அமௌண்ட் எப்படி டிவைட் பண்ணியிருக்கேன்னா, 4 நாளைக்கு ஒருக்கா 4 நாளைக்கு ஒருக்கா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும் அமௌண்ட். சேம் அமௌண்ட்டு தான் ரிப்பீட் ஆகும். முதல் 4 நாளைக்கு ஒரு அமௌண்ட்டு, அப்புறம் 4 நாளைக்கு இன்னொரு அமௌண்ட்டு, அந்த மாதிரி வரும். ஸோ இப்போ கேல்குலேஷன் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ முதல் நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 50 ரூபா எடுத்து வைக்கணும், சேவ் பண்ணணும், உண்டியலில் போடணும். ரெண்டாவது நாள் 50 ரூபா, மூணாவது நாளும் 50 ரூபா, நாலாவது நாளும் 50 ரூபா. முதல் 4 நாளைக்கு நீங்கள் 50 50 ரூபா எடுத்து சேவ் பண்ணணும். அடுத்த 4 நாளைக்கு நீங்கள் 100 ரூபாயாக சேவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு 4 டேஸ் 50 ரூபா, அடுத்து 100 ரூபா, அடுத்து 200 ரூபா. அதுவும் வந்து 4 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த 4 டேஸ் வந்து 150 ரூபா எடுத்து வைக்கணும். திரும்ப லாஸ்ட் இருக்க 4 டேஸ் வந்து 100 ரூபா. 50, 100, 200, 150, 100. அப்புறம் 21வது நாள்லேருந்து 24வது வரைக்கும் என்னென்னா திரும்ப 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, அதே ஆர்டரில் தான் வரும். புரிஞ்சுதா? முதல்ல தான் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். இதே நம்பரை நீங்கள் வந்து நோட் கூட பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 4 டேஸ் 50 ரூபா, 100 ரூபா, 200 ரூபா, அப்புறம் 150 ரூபா, 100 ரூபா. அடுத்த 10 நாளைக்கு எவ்வளோ வரும்னா 50 ரூபா, 100 ரூபா. ஓகேவா? அடுத்து 150 ரூபாயிலேருந்து கண்டினியூ பண்ணும். 29வது நாள் 150 ரூபா, 30வது நாள் 150 ரூபா, 31, 32, அந்த 4 நாளைக்கு 150 ரூபா சேவ் பண்ணுங்க. திரும்ப நீங்கள் 4 நாளைக்கு 100 ரூபா சேவ் பண்ணணும். திரும்ப 50 ரூபா சேவ் பண்ணணும். 50, 100, 150, 200, இந்த 4 அமௌண்ட்டை தான் பிரித்து பிரித்து நான் எழுதியிருக்கேன். ஓகேவா? அடுத்த லாஸ்ட்டு 10 டேஸில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா திரும்ப 4 நாளைக்கு 100 ரூபா, 4 நாளைக்கு 50 ரூபா, லாஸ்ட்டு 2 நாளைக்கு 100 ரூபா. ஓகேவா? முதல் 10 நாளையில் முதல் 4 நாளைக்கு 50 ரூபா, அப்புறம் 100 ரூபா, அப்புறம் லாஸ்ட்டு 2 நாளைக்கு 200 ரூபா. அடுத்த 10 நாள் பார்த்திங்கன்னா முதல் 2 நாளைக்கு 200 ரூபா, அப்புறம் 4 நாளைக்கு 150 ரூபா, கடைசி 4 நாளைக்கு 100 ரூபா.
அடுத்த 10 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 டேஸ் 50 ரூபா, அப்புறம் 100 ரூபா, அப்புறம் கடைசி 2 நாள் மட்டும் 150 ரூபா. அடுத்த 10 நாள் பார்த்தீங்கன்னா முதல் 2 நாள் 150 ரூபா, அப்புறம் 100 ரூபா, அப்புறம் 50 ரூபா. திரும்ப லாஸ்ட்டு 10 டேஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா, 50 ரூபா, லாஸ்ட்டு 2 நாள் 100 ரூபா. இந்த அமௌண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே அமௌண்ட்டை நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டு 100 ருபீஸ் எடுத்து வச்சதோடு உங்கள் சேவிங்ஸ் கம்ப்ளீட் ஆகும். இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி பார்க்கும்போது 50வது நாள் எண்டிங்கில் நம்ம கையில் 5000 ரூபாய் சேவ் ஆகிருக்கும். இது நம்ம ஒரு உண்டியல் வச்சு நம்ம தினமும் அந்தந்த அமௌண்ட்டை போட்டுகிட்டே வரணும். முதல் நாள் 50 ரூபா, ரெண்டாவது நாள் 50 ரூபா, 50 50 ரூபாய் போட்டு நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வரணும். 50, 100, 150, 200 இதே அமௌண்ட்டு தான் வரும். 200 கூட உங்களுக்கு நிறைய டைம் ரிப்பீட் ஆகாது. நல்லா பார்த்தீங்கன்னா புரியும். இந்த 9, 10, 11, 12 இந்த 4 நாள் மட்டும்தான் 200 ரூபா உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 150, 100, 50, 100, 150, 100, 50 அதே தான் வரும். இந்த ஒரு 4 டேஸ் மட்டும்தான் நீங்கள் 200 ருபீஸ் சேவ் பண்ணுற மாதிரி வரும். மற்ற டேஸ்லாம் வந்தால் 50, 100, 150 தான். ஸோ இந்த சேவிங்ஸை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் ஒரு உண்டியல் வச்சு இந்த அமௌண்ட்டை ரெகுலராக நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களால் 50 நாள் இடையில கூட நம்ம மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட 2 மாதத்தில் நம்மளால் ஒரு 5000 ரூபா சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி சேலரி வாங்குறவங்களால ரொம்ப ஈஸியாகவே சேவ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.